அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஹாய் வாங்க கதை கேட்போம் குழுவின் 87வது வார நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து குழந்தைகளையும் அன்போடு வரவேற்கிறேன். குழந்தைகளுக்காக குழந்தைகளோடு இணைந்திருக்கும் பெரியவர்களையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 16 குழந்தைங்க கதை சொல்றதுக்காக அவங்க பேரை பதிவிட்டிருக்காங்க. அதுல பானுப்பிரியா, யாழ்துருவன், கயல், யாழினி, லக்ஷத், அஸ்வத், காயத்யாயினி, பவத்வாரகா, சோபிதா, ஸ்ரீலயா, பவ்யதர்ஷினி, ஹர்ஷிகா, ரித்திகா, பிரவீன், நந்தேஷ், ஜீவிதேஷ். வாங்க குழந்தைகள் சொல்ல போகும் குட்டி கதைகளை கேட்கலாம். இன்னைக்கு வந்து ரெண்டு சிறப்பு. ஒண்ணு வந்து யாழ்துருவனுக்கு பர்த்டே, அதனால நம்ம எல்லாம் விஷ் பண்ணிடலாம். ஹாப்பி பர்த்டே யாழ்துருவன். அதுக்கப்புறம் வந்து சோபிதா அக்கா இந்த குரூப்ல கண்டினியூஸா ரொம்ப வாரமா கதை சொல்லிட்டு வருவாங்கல்ல, அந்த சோபிதா அக்கா வந்து ஒரு அழகான புக்கை வந்து வெளியிட்டு இருக்காங்க. அவங்களே அழகா கதை எழுதி அவங்க ஒரு புக்கை வெளியிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். சோபிதா அக்கா. ஓகே, பானுப்பிரியா ரெடியா? இல்ல. சரி, யாழ்துருவன் வாங்க. இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறீங்க? மியூட் பண்ணிக்கோங்க.
தாய்க்கும் தமிழுக்கும் தலை வணக்கம். இன்னைக்கு வந்து நான் ஒரு ராஜா பத்தி தான் ஒரு கதை சொல்ல போறேன். அவங்க கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருக்காரு. அவர் வந்து இந்த உலகத்துல இருக்கிற நிறைய போர்ல போய் ஜெயிச்சிருக்காரு. ஆனாலே அவருக்கு வந்து ஒரு சோகம், ஒரு வருத்தம் இருந்திருக்கு. என்னதுன்னா, அவருக்கு வயசு ஆக ஆக அவர் தலைமுடியில இருந்து முடி விழுகிறது, அப்புறம் வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதுதான் அவருக்கு சோகமா இருக்கு. அப்ப அங்க இருக்கிற சீஃப் டாக்டரை கூப்பிட்டு இதுக்கு எதை வலி இருக்கான்னு கேட்டாங்க. அப்ப டாக்டர் சொல்றாங்க, ராஜா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு ஒரு டாக்டர் சொல்லும் போது, அப்படியா அப்படின்ட்டு, இல்ல எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ட்டு ராஜா சொல்றாரு. அப்ப அந்த டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க, ராஜா இந்த மாதிரி எல்லாருக்கும் தான் நடக்கும், அதனால இது இது வந்து இது இது சரி பண்றதுக்கு வந்து எந்த மருந்தும் இல்லை, எதையும் பண்ண முடியாது ராஜா அப்படின்னு சொல்லும்போது, அங்க இருக்கிற அந்த சொன்ன ஒரு டாக்டர் வந்து அந்த ராஜா ஒரு ஜெயிலுக்குள்ள போட்டு விட்டுறாரு.
அத பார்த்தா மத்த மந்திரி கிட்ட சொல்றாரு ராஜா, இப்ப நீங்களும் ஜெயிலுக்குள்ள போறீங்களா இல்ல எனக்கு இந்த முடி விழுகிறது நிறுத்துறதுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நாங்க கண்டுபிடிக்கிறோம் ராஜான்னு அப்படின்னு சொல்றாங்க. அது பிறகு ராஜா போயிடுறாரு. அது பிறகு அந்த டாக்டர்ஸ் எல்லாம் யோசிக்கிறாங்க, என்னடா பண்றது, இப்ப நம்மளும் எதுவுமே கண்டுபிடிக்கலன்னா ராஜா வந்து ஜெயில போட்டுருவாரு, அப்புறம் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கும் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு, நினைக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க அவங்களுக்குள்ளேயே. அப்ப ஒரு என்னைய மாதிரி ஒரு பிரில்லியன்ட் பையன் சொல்றான், ஏன் இதுக்கு வந்து என்கிட்ட ஒரு வழி இருக்குன்னு சொல்றாங்க அந்த டாக்டர் கிட்ட அந்த ஒரு சின்ன பையன். அப்ப அந்த டாக்டர் சொல்றாங்க, இதெல்லாம் உனக்கு நீ சின்ன பையன் தம்பி போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப அவங்களும் நல்லா ஒரு தடவை யோசிச்சு பாக்குறாங்க, எதுவுமே நம்ம கிட்ட ஐடியா இல்லையே, சரி அந்த சின்ன பையன் கிட்டே கேட்போம் அவங்க கிட்ட என்ன ஐடியா இருக்குன்ட்டு அப்படின்ட்டு அவங்களும் அந்த சின்ன பையன் கிட்ட போய் கேக்குறாங்க. அப்ப அந்த சின்ன பையன் சொல்றான், நான்லாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், நான் ஸ்ட்ரெயிட்டா ராஜா கிட்டே போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது சரி அப்படின்ட்டு ராஜா கிட்டே கூட்டு போறாரு. அப்ப ராஜா கிட்ட கூட்டு போய் அந்த சின்ன பையன் சொல்றான், ராஜாவே நீங்க வந்து ஒரு சாதாரணமான தேங்காய் எண்ணெயை வந்து கொடுக்க அந்த பையன் ராஜா கிட்ட, ராஜாவே இந்த எண்ணெயை வந்து நீங்க ஒரு மாசத்துக்கு வந்து தலையிலேயே தேய்ச்சிட்டே இருங்க, உங்களுக்கு வந்து முடியே விழுகாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ராஜாவும் சந்தோஷப்பட்டுறாரு. அப்ப அந்த சின்ன பையன் சொல்றான், ராஜாவே ஆனா இதுக்கு வந்து ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன்னா, நீங்க இந்த எண்ணெய வந்து தேய்க்கும் போது வந்து குரங்க மட்டும் நினைக்காதீங்க, அப்ப இது வந்து ஒர்க் ஆகாது இதோட பவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ராஜாவும் சரி ஒரு குரங்க தானே நினைக்க கூடாது, ஈஸியா நினைக்காம நான் தேய்ச்சிடுவேன் அப்படின்ட்டு. அது பிறகு அந்த சின்ன பையனும் அந்த தேங்காய் எண்ணெய் கொடுத்துடுறான். அது பிறகு வந்து முத நாள் வந்து ராஜா அந்த எண்ணெயை தேய்க்க போகும்போது வந்து அந்த யோசிச்சு பாக்குறாங்க, அந்த சின்ன பையன் வந்து குரங்க தான் யோசிச்சு பார்க்க கூடாதுன்னு சொல்லும் போது நினைச்சிட்டு எண்ணெயை தேய்க்க போகும்போது வந்து குரங்கு ஞாபகம் வந்துருச்சு. அப்ப ராஜா வந்து சரி இப்பதான் வருது, கொஞ்ச நேரம் பிறகு நம்ம தேய்ச்சிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் ஆகுது. அது பிறகு திருப்பி தேய்க்க வரும்போது திருப்பி இந்த குரங்கு ஞாபகம் வந்துருச்சு. அப்ப ராஜா நினைக்கிறாரு, என்னடா நம்மளுக்கு இப்படி நடக்கிறதே அப்படின்ட்டு, சரி இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும் அப்படின்ட்டு திருப்பி அந்த எண்ணெயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆகுது. அது பிறகு சரி இப்ப கொண்டு தேக்க வரும்போது திருப்பி வந்து இந்த குரங்கு ஞாபகம் வந்துருது. இப்படியே ஒரு மாசம் போயிடுச்சு. அப்ப ராஜா நினைக்கிறாரு, சரி இதுதான் அவருக்கு கோவம் வந்துருச்சு, சரி ஒண்ணுமே பண்ண முடியல, சரி நம்ம வழுக்க மண்டையாவே இருந்து போன்ட்டு அந்த எண்ணெய வச்சுட்டு அவரை வழுக்க மண்டையாவே இருந்திருக்காரு. இப்படின்னு சொல்லி என் கதையை நிறைவு செய்றேன். Thank you ma'am.
Thank you. ஃப்ளூயண்டா அழகா கதை சொன்னீங்க யாழ்துருவன். Well done. கயல் இருக்காங்களா? கயல் இன்னும் ஜாயின் பண்ணல. லக்ஷத் ரெடியா? லக்ஷத் அன்மியூட் பண்ணிக்கோங்க.
தாயே தமிழே தலை வணக்கம். என் பேரு லக்ஷித். நான் ரெண்டாவது படிக்கிறேன். நான் சொல்ல போறேன். அந்த கதையோட பேர் என்னன்னா The Greedy Old Woman and the Old Tree. ஒரு நாள் ஒரு பாட்டியும் ஒரு தாத்தாவும் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பணமே இல்லையாமா. அப்புறம் பாட்டி வந்து ஒரு நாளைக்கு நீ போய் ஒரு ஒரு
பழைய மரம்.
ஒரு காட்டுக்கு போய் ஒரு பழைய மரத்தை கட்டு பண்ணு, வெட்டு அப்படின்னு சொல்லி அந்த அப்படின்னு சொல்லி இது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்லுச்சு. சொன்ன உடனே அந்த அவரோட அப்பா தாத்தா வந்து அவரோட
என்னாச்சு? அன்மியூட் ஆயிடுச்சு பாரு.
பெரிய மரத்தை வெட்ட பார்த்தாரு. வெட்டோன்னு அந்த மரம் பேசுச்சு. தாத்தா தாத்தா என்னைய வெட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அப்புறம் தாத்தா ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. என்ன இந்த மரம் பேசுதுன்னு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு அந்த மரம் சொல்லுச்சு, ஆமா நான் பேசுவேன், நீ தாத்தா நீ ப்ளீஸ் என்னைய வெட்டாத அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. நீ என்ன சொல்ற, நீ என்ன கேக்குறியோ, நீ என்ன கேக்குறீங்களோ அதெல்லாம் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி அந்த மரம் சொல்லுச்சு. அப்புறம் இந்த தாத்தா வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. அப்புறம் அவரோட வீட்டுக்கு போய் நடந்து எல்லா விஷயத்தையும் அந்த பாட்டி கிட்ட சொன்னாரு. சொன்ன உடனே அந்த பாட்டி சொன்னாரு, நீ வந்து ஒரு என்ன நீ ஏய் நீ வந்து ஒரு மென்டலா, இந்த காலத்துல யாரோ ஒரு மரம் பேசுமா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்லுச்சு. சொன்ன உடனே அந்த தாத்தா சொல்றாரு, ஆமா நான் இப்பதான் அந்த காட்டுக்கு போய் ஒரு மரத்தை பார்த்தேன். அந்த மரத்துல அந்த நான் வெட்டும் போது அந்த மரம் வந்து பேசுச்சு. என்ன சொல்லுச்சுன்னா,
ம். என்ன சொல்லுச்சு?
கேக்குறதுல எல்லாத்தையும் நான் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த மரம் சொல்லுச்சு. சரி, நான் நம்பிதானே ஆகணும். இப்ப நீ அந்த போய் மரத்துக்கிட்ட கேளு, எனக்கு வந்து ஒரு குதிரை வண்டியை எனக்கு வந்து ஒரு குதிரை வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த தாத்தா வந்து போய் அந்த திருப்பி அந்த காட்டுக்கு போய் அந்த மரத்துக்கிட்ட கேட்டாங்க, எனக்கு வந்து ஒரு குதிரை வண்டிய தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அந்த மரம் சொல்லுச்சு, நீ கவலைப்படாத, அது கண்டிப்பா உனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப நீ போய் வீட்டுக்கு பாரு அப்படின்னு சொல்லி அந்த மரம் சொல்லுச்சு. சொன்ன உடனே அந்த தாத்தா வந்து போய் பார்த்தான். தாத்தா வந்து அவரோட வீட்டுக்கு போய் பார்த்தானா, அவரோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குதிரை வண்டி இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு அந்த தாத்தா சொல்றாரு, இப்ப ஆச்சா சந்தோஷமா அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா வந்து பாட்டி கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே அந்த பாட்டி சொல்லுச்சு, இல்ல இல்ல எனக்கு இன்னும் சந்தோஷம் இல்ல, அந்த மரக்கிட்ட போய் கேளு, இந்த வீடு வந்து ரொம்ப என்ன அழுக்கா இருக்கு, நீ இப்போ எனக்கு வந்து ஒரு புது வீட வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி வந்து தாத்தா கிட்ட சொன்னாரு. சொன்ன உடனே அந்த தாத்தா வந்து போய் காட்டுக்கு போய் அந்த மரக்கிட்ட கேட்டுச்சு, எனக்கு வந்து என் வீடு வந்து ரொம்ப பழைய வீடா இருக்குது, நீ வந்து எனக்கு ஒரு புது வீட தா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த மரம் வந்து சொல்லுச்சு, நீ கவலைப்படாத, அது கண்டிப்பா உனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரம் சொல்லுச்சு, இப்ப நீ போய் வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போனோடனே அந்த தாத்தா போய் வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கு போனோடனே வீடு பக்கத்துல ஒரு பெரிய வீடுல அந்த பெரிய வீட்டுக்கு வந்து நிறைய ரூம்ஸ் எல்லாம் இருந்துச்சு, பாக்கறதுக்கு சூப்பரா இருந்துச்சு.
ம்.
இப்ப ஆச்சா சந்தோஷமா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி தாத்தா வந்து பாட்டி கிட்ட கேக்குறாரு. கேட்ட உடனே சொன்ன உடனே பார்த்தானா, இல்ல இல்ல எனக்கு வந்து ஒன்னும் சந்தோஷம் இல்ல, எனக்கு வந்து நிறைய சாப்பாடு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சொன்ன உடனே நீ போய் அந்த மரக்கிட்ட கேளு, எனக்கு வந்து நிறைய சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த தாத்தா போய் கேக்குறாரு அந்த மரக்கிட்ட, நீ எனக்கு வந்து நிறைய சாப்பாடு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அந்த மரம் சொல்லுச்சு, கவலைப்படாத, அது கண்டிப்பா உனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த மரம் சொல்லுச்சு, இப்ப நீ போய் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போ. தாத்தா வந்து வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கு போன உடனே பார்த்தோம்னா நிறைய சாப்பாடு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சாப்பிட்டு இருக்கும் போது இப்ப ஆச்சா சந்தோஷமா அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா வந்து அந்த பாட்டி கிட்ட சொல்றாங்க. இல்ல, எனக்கு ஒன்னும் சந்தோஷம் இல்ல, இந்த ஊர் மக்களும் இந்த ஊர் இருக்கிற எல்லாருமே எனக்கு அடிமையாகணும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி அந்த தாத்தா கிட்ட சொல்றாரு. அந்த மரம் கிட்ட போய் கேளு, இந்த ஊருக்கு இருக்க எல்லாருமே எனக்கு அடிமையாகணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த தாத்தா வந்து போய் அந்த மரக்கிட்ட சொன்னாரு, எனக்கு வந்து நான் வந்து இந்த ஊருக்கு இந்த எல்லா இந்த ஊருக்கு இருந்த எல்லாருமே எனக்கு அடிமை ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த மரம் வந்து யோசிச்சுட்டு இருந்துச்சு.
எல்லாரும் எல்லாரும்
யோசிச்சுட்டு இருந்தபோது பேசவே மாட்டேன்னுச்சு. அப்படின்னு சொல்லி இப்ப நீ போய் வீட்டுக்கு பாரு, வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா போய் வீட்டுக்கு பார்த்தாரா, எதுவுமே இல்ல. வீடும் இல்ல, குதிரை வண்டியும் இல்ல, சாப்பாடும் இல்ல, பணமும் இல்ல, எதுவுமே இல்ல அவங்களுக்கு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம பேராசைப்படக்கூடாது. நம்ம பேராசைப்பட்டோம்னா நம்மளுக்கு எல்லாமே இல்லை இருக்காது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.
Thank you Lakshith. அழகா மாடுலேஷனோட பெரிய கதையா இருந்தாலும் மாடுலேஷனோட அழகா சொல்லி முடிச்சிங்க. Well done.
Thank you ma'am.
Ashwath ரெடியா?
Yes, ma'am.
பவத்வார்க்கா வெயிட் பண்ணுங்க, அப்புறமா நான் உங்களுக்கு கூப்பிடுறேன். குட்டி பசங்க எல்லாம் முடியட்டும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையோட பேர் என்ன, கந்தர்வ சேனா. ஆஹ் ஒரு மந்திரி வந்து ராஜாவோட அரசவை கிட்ட அழுதுகிட்டே போறாரு. அழுதுட்டு ரொம்ப ரொம்ப ஜோரா அழுதுகிட்டே போறாரு. அப்புறம் அந்த ராஜா கேக்குறாரு, ஏன் அழுகுற மந்திரி அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு வந்து அந்த மந்திரி சொல்றாரு, கந்தர்வ சேனா இறந்துட்டாராமா அப்படின்ட்டு அழுதுகிட்டே சொல்றாரு. அழுதுகிட்டே சொல்றாரு. அதுக்கப்புறம் அத பார்த்து வந்து ராஜாக்கும் அழுகை வந்துருச்சு. எல்லாரும் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் ராணி வந்து கேட்டாங்க, ஏன் ராஜா அழுகுறீங்க? அதுக்கு ராஜா சொல்றாரு, பாவம் கந்தர்வ சேனா இறந்துட்டாராமா அப்படின்ட்டு சொல்லி ராணியும் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாரும் அரசபையில இருக்கிற எல்லாரும் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால ராஜா வந்து ஒரு முடிவு பண்ணாரு. அவர் என்ன முடிவு பண்ணாருன்னா, கந்தர்வ சேனா இறந்ததுனால எல்லாரும் இன்னைக்கு எல்லாரும் 4 நாளுக்கு லீவ், எல்லாத்துலயும் லீவ் இருக்கணும், இது வந்து ஒரு பெரிய இதா பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார், எல்லாரும் இருந்தாங்க. அப்புறம் அந்த அரசபை ராஜாவோட சேவைக்கு வந்து ஏன் அழுகுற, ஏன் எல்லாரும் அழுகுறாங்கன்ட்டு ராணி கிட்ட கேட்டாங்க. பாவம் கந்தர்வ சேனா வந்து இறந்துட்டாராமா. அப்புறம் அந்த சேவைக்கு அந்த சர்வர் வந்து யோசிச்சாங்க, இந்த கந்தர்வ சேனாக்கும் அந்த ராஜாக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ட்டு யோசிச்சாங்க. அப்புறம் அந்த சேவைக்கு வந்து ராணி கிட்ட கேட்டாங்க, ஆமா அந்த கந்தர்வ சேனா யாரு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ராணி சொன்னாங்க, எனக்கு தெரியலையே, எனக்கு கந்தர்வ சேனாங்கிறது யாருன்னு தெரியல அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் ராணி வந்து ராஜா கிட்ட போய் கேக்குறாரு. ராஜா என்ன சொல்றாரு, எனக்கும் கந்தர்வ சேனான்னு யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ராஜா வந்து அந்த மந்திரி, அந்த சொன்ன மந்திரி கிட்ட போய் கேக்குறாங்க. மந்திரி சொல்றாரு, என்னைய மன்னிச்சிருங்க ராஜா, எனக்கு கந்தர்வ சேனாங்கிறது யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் ராஜாக்கு செம கோபம் ஆயிடுச்சு. நீ ஒரு முட்டாள், உனக்கு கந்தர்வ சேனாங்கிறது யாருன்னு தெரியுதுன்னா அப்புறம் எதுக்கு என்கிட்ட சொல்ற? எனக்கும் தெரியாது, நானும் ஒரு ஆள் சொன்னா அவங்க அவர்னால அவர் சொன்னதுனால நானும் வந்து நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ நீ என்ன பண்ற, அந்த ஆளுகிட்ட போய் கேளு, உங்ககிட்ட சொன்னா ஆள்கிட்ட போய் கேளு, கந்தர்வ சேனாங்கிறது யாருன்ட்டு போய் கேளு அப்படின்ட்டு ராஜா வந்து அவரை அனுப்பி விட்டாரு.
அப்புறம் அந்த மந்திரி வந்து போய் அந்த ஆள்கிட்ட கேட்டாங்க. ஆள்கிட்ட கேட்டா, எனக்கும் தெரியல யாரு கந்தர்வசேனா யாருன்ட்டு, ஆனா என் மனைவி தான் இன்னைக்கு சொன்னாரு, இன்னைக்கு காலையில, நேத்து நைட்டு கந்தர்வசேனா இறந்துட்டாங்க, இன்னைக்கு காலையில கந்தர்வசேனா இறந்துட்டாங்கன்ட்டு. சரி அப்படின்ட்டு தலை மேல கையை போட்டு அவருக்கு வந்து தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த சரி வா நம்ம வந்து உன் மனைவி கிட்டயே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த அவரோட மனைவி கிட்ட போனாங்க. மனைவி கிட்ட போய் கேட்கும்போது, ஆமா அந்த கந்தர்வசேனா, ஐயோ ஐயோ அந்த கந்தர்வசேனா யாரு அப்படின்ட்டு சோகமா கேட்டு அழுதுகிட்டே கேட்டாரா. அதுக்கு அவர் சொன்னாரு, நான் வந்து எனக்கு கந்தர்வசேனாங்க யாருன்னு தெரியாது, ஆனா நான் வந்து கரைக்கு பக்கம் குளிக்க போகும்போது வாஷர்மேன் துணி துவைக்கிறவரோட மனைவி வந்து ஜோரா அழுதுகிட்டே கத்துனாங்க, ஐயோ கந்தர்வசேனா இறந்துட்டான் அப்படின்ட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அதனால அத வந்து என் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் மறுபடியும் நல்லா ரொம்ப தலை சுத்துன மாதிரி இருந்துச்சு.